இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வழக்கம் போல் வேலை முடிந்ததும் உடனே கிளம்பாமல் சற்று நேரம் கல்லூரியிலேயே ஓய்வெடுத்துக் கொண்டாள் சந்தியா. என்னவோ தெரியவில்லை, அன்று அவள் தன்னிலைக்கு வர வெகு நேரமாயிற்று. கல்லூரி முழுவதும் மாணவர்கள் குழுமி நின்று கலகலப்பாக பேசிக் கொண்டிருந்தனர். தீபாவும் இப்படித்தான் இந்நேரம் கல்லூரியில் இருப்பாள் என்று நினைக்கையில் சந்தியாவின் உள்ளத்திலிருந்து ஏக பெருமூச்சு வெளிப்பட்டது. சந்தியாவின் மகள்தான் தீபா. அவள் அருமையான பெண். அவள் தன்னை எந்த விதத்திலும் தொந்தரவு படுத்தியதில்லை. தனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்டதே இல்லை. ஆனாலும் மகள் கேட்காமலேயே அவளின் தேவைகளை முடிந்தவரை நிறைவேற்றி வைப்பாள் சந்தியா. இந்த வேலையில் கிடைக்கும் வருமானத்தை தவிர வீட்டில் இருக்கும் தையல் மிஷினில் மற்றவர்களுக்கு ஆடைகள் தைத்து கொடுப்பாள். பண்டிகை காலங்களில் பலகாரங்களை வீட்டிற்கே சென்று செய்து தருவாள். எல்லா வகையிலும் உழைத்துதான் இந்த 20 வருடங்களை இன்னல்களோடு கடந்து வந்திருக்கிறாள். மணி 4 கடந்தது. இப்போது கிளம்பினால்தான் சரியாக இருக்கும். அவளின் வீடு நகரை விட்டு தள்ளி புறநகரில் வெகு தொலைவில் இருக்கிறது. கூண்டு வடிவிலான சிறிய அறையும் கூடமும் தான் அவளும் மகளும் புழங்குமிடம். அதிலேயே சிறியதாக தடுத்து ஒரு சிறு பகுதியை குளியலறையாக மாற்றிவிட்டோம். தெருமுனையில் இருக்கும் குழாயில்தான் தண்ணீர் பிடித்து கொள்ள வேண்டும். பல வகை சிரமங்களை தாங்கியபடி வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருந்தது. பலவற்றையும் அசை போட்டபடி அவள் பேருந்து நிறுத்தத்தை வந்து அடைவதற்குள் வானம் கருத்து மழை கொட்டத் தொடங்கிவிட்டது. அரை மணி நேரம் கொட்டி தீர்த்த மழைக்கு பின் ஒரு மணி நேர பயணத்தில் கடைசி வரை உட்கார இடம் கிடைக்கவே இல்லை. கசங்கிய மலராய் துவண்டு போனாள் சந்தியா. தள்ளாட்டத்தோடு நின்ற பேருந்திலிருந்து தள்ளாடியபடி இறங்கினாள் சந்தியா. ஏனோ இன்றைய தினம் மிகவும் சோர்வாக இருந்தது. எதுவரை இந்த வேலையை தொடர வேண்டுமோ அதுவரை உடல் ஒத்துழைக்க வேண்டுமே. அடிக்கடி மனதில் பதட்டம் பரவுவதை சந்தியாவால் உணர முடிந்தது. ஆயிற்று, தீபா இந்த வருட படிப்பை முடித்துவிட்டால் போதும், அப்புறம் எதையும் பற்றி கவலைப்பட தேவையில்லை. வீட்டிற்கு செல்லும் வழியில் காய்கறி கடையில் நுழைந்து மறுநாளுக்கு தேவையான காய்கறிகளை வாங்கினாள். பாய் கடையில் நுழைந்து ஒரு பிரியாணியை தீபாவிற்காக வாங்கி கொண்டாள். அம்மாவை கண்டதும் முகம் மலர்ந்து திரும்பினாள் தீபா. ஏம்மா இவ்வளோ நேரம், கொஞ்சம் சீக்கிரம் வரக்கூடாதா? தனியா இருக்க போர் அடிக்குதுமா வீட்டில் என்றாள் தீபா. என்ன பண்றது, திடீர்னு மழை வந்துருச்சு, அப்புறம் போக்குவரத்து நெரிசல், வர்ற வழியில கடைக்கு போனேன். சரி நான் குளிச்சுட்டு வந்துடுறேன், சூடா பாய்க்கடை பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுமா என்றாள் சந்தியா. குளித்து முடித்து விட்டு மனமுருகி கடவுளை வேண்டினாள். இறைவா, என் மகளுக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடு, எனக்கு இந்த வேலையிலிருந்து விடுதலை கொடு என்று மனதார பிரார்த்தனை செய்தாள். அம்மாவை பார்க்கையில் தீபாவிற்கு வேதனையாக இருந்தது. தனியொரு மனுஷியாக வாழ்க்கையில் போராடி கொண்டிருக்கிறாள். 12ஆம் வகுப்பு முடிந்ததும் தானும் வேலைக்கு சென்று அம்மாவுக்கு தோள் கொடுக்க தீபா விரும்பினாள். ஆனால் அம்மா அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. வேண்டாம் தீபா, சரியான கல்வி தகுதி இல்லாத நான் பட்ட கஷ்டம் போதும், நீயாவது படிச்சு நல்ல நிலைமைக்கு வரணும் என்று சந்தியா பிடிவாதமாக மறுத்துவிட்டாள். ஆயிற்று, இன்னும் 6 மாதம்தான் தீபாவின் பட்டப்படிப்பு நிறைவடைந்துவிடும். நல்ல வேலை கிடைத்ததும் அம்மாவை வேலைக்கு போக விடாமல் வீட்டோடு இருக்க சொல்ல வேண்டும். சூடாய் காஃபி போட்டு எடுத்து வந்து அம்மாவின் கையில் கொடுத்தாள். எம்மா ரொம்ப களைப்பா இருக்கியா? வேலை ஜாஸ்தி அம்மா? பெருக்கி கூட்டுற வேலை தானே, கூடுதலா வேலை தர்றாங்களா என்ன? ஓவர் டைம் பார்க்காதன்னு எத்தனை முறமா சொல்றது? லீவுலையும் வீடு வீடா போய் சமைச்சு கொடுக்குற, பத்தாததுக்கு அப்பப்போ தையல் மிஷின்ல வேற உட்கார்ற. நான் வேணும்னா பார்ட் டைம் வேலைக்கு போகட்டுமா? உன் கஷ்டத்தை பார்த்தாலே என் கண்ணு கலங்குதுமா என்று வேதனையுடன் கூறினாள் தீபா. அவசரப்படாத தீபா, வெண்ணெய் திரண்டு வர்ற நேரத்துல தாழியை உடைச்சிடாத. இத்தனை வருஷம் உழைப்பு வீணாகிடக்கூடாது. நீ படிப்பை மட்டும் பாரு, கவனத்தை சிதற விடாத. நான் பார்க்காத வேலையா? அதே வேலைகளை தான் இப்பவும் செய்கிறேன் தீபா. வயசாகுதே, அதான் உடம்பு கேட்க மாட்டேங்குது. எல்லாம் சரியாயிடும், இதையெல்லாம் உன் மனசுல வச்சு கவலைப்படாத என்றாள் அம்மா. சரிம்மா, ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சதும் நீ வேலையிலிருந்து நின்னுடணும். உன்னை ராணி மாதிரி உட்கார வச்சு பார்த்துக்கிறேன். சரி சரி, நீ போய் படிமா, நான் கொஞ்சம் ஓய்வெடுத்துட்டு வேலையை பார்க்கிறேன் என்று தீபாவிடம் வாய் வார்த்தை பேசினாலும் பெற்ற மகளிடம் பொய் பேசிய வேண்டிய சூழ்நிலையை எண்ணி மனதிற்குள் கண்ணீர் வடித்தாள் சந்தியா. இந்த வாழ்க்கை அவளை பொறுத்தவரை தாங்க முடியாத வலிகளையும் வேதனைகளையும் ஏமாற்றங்களையும் பரிசாக கொடுத்தது. இருப்பினும் தீபாவை கடவுள் கொடுத்த வரமாக கருதி அவள் பயணத்தை தொடர்கிறாள். பிறந்தவுடன் தாயை இழந்த துர்பாகியவதி அவள். குடிகார தந்தையிடம் போராடியபடி இளமை காலம் கழிந்தது. அந்த வாழ்க்கையில் இருந்து தப்பிக்க எண்ணி இனம் புரியாத பருவ வயதில் ஒருவனிடம் மனதை பறிகொடுத்தாள். அவனோ அவளை அழைத்து சென்று திருமணம் என்ற பெயரில் ஏமாற்றி 3 மாதம் குடித்தனம் நடத்தி வயிற்றில் ஒரு சுமையை தந்துவிட்டு ஓடிப்போனான். திரும்பி வருவான் என்று எதிர்பார்ப்பில் மாதங்கள் கரைந்தன. வயிற்று சுமையும் இறங்கி குழந்தையும் பிறந்தது. கை குழந்தையுடன் நிர்கதியாய் தனித்து நடுத்தெருவில் நின்றபோது வாழ வழி தெரியாது தவித்து போனாள். தனித்து இருந்தால் இறந்து போயிருப்பாள். பிறந்த குழந்தையின் முகம் பார்த்து மனதை தேற்றினாள். பக்கத்து வீட்டு தேவிதான் இந்த வழியை காட்டினாள். முதலில் தயக்கமாக இருந்தாலும் தீபாவின் எதிர்காலம் அவளை இந்த வேலையை ஏற்றுக்கொள்ள வைத்தது. கண்ணை மூடிக்கொண்டு தொழிலில் இறங்கினாள். மீன் விற்ற காசு நாராது என்பது போல உடலை விற்ற காசில் மானத்துடன் பிழைப்பை ஓட்டி கொண்டிருக்கிறாள். அம்மா கூட்டி பெருக்கும் வேலைக்காரி, சமையல்காரி என்று மட்டும்தான் தீபா நினைத்து கொண்டிருக்கிறாள். அக்கம் பக்கமும் அப்படித்தான் சொல்லி வைத்திருக்கிறாள். தேவியும் இந்த தொழிலை விட்டுவிட்டு தூரத்து சொந்தக்கார வீட்டில் சமைக்கும் வேலைக்கு சென்று பெங்களூரில் தங்கிவிட்டாள். அதனால் சந்தியாவை பற்றி தெரிந்தவர்கள் அக்கம் பக்கம் யாரும் இல்லை. தீபாவிற்கு உண்மை தெரியக்கூடாது என்பதற்காக போராடி கொண்டிருக்கிறாள். சொந்த மகளே அவளை வெறுத்துவிட்டால் அதை தாங்கிக் கொள்ளும் சக்தி சந்தியாவிற்கு கிடையாது. அந்த சூழ்நிலை வருவதற்குள் இந்த தொழிலில் இருந்து விடுபட்டு விட வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டே இரவு நேர உணவை சமைக்க தயாரானாள் சந்தியா. மறுநாள் காலை 10 மணி. வாங்க சந்தியா, என்ன இன்னைக்கு இவ்வளோ நேரம் தாமதம்? சீக்கிரம் தயாராகி வாங்க, உங்களுக்காக மாணவர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க என்று பேராசிரியர் சொன்னதும் மௌனமாக தலையசைத்து உள்ளறைக்குள் சென்று வேகமாக உடைகளை களைந்தாள். வழக்கம் போல் எழுந்த குற்ற உணர்ச்சியை மென்று விழுங்கி நிர்வாண கோலத்துடன் வகுப்பறைக்குள் நுழைந்தாள். எப்போதும் போல் அந்த நிலையில் ஜடமாய் நின்ற போதும் உணர்வுகள் அலைகளாக நெஞ்சில் மோதின. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் மாணவர்கள் விரும்பிய கோலத்தில் நின்றவள் போதும் என்றதும் சட்டென்று உள்நுழைந்து சேலையை சுற்றி கொண்டாள். கையில் இருந்த பணம் கனத்தது போலவே மனமும் கனத்து போயிருந்தது. காலம் வேகமாய் ஓடியது. ஏனோ சந்தியாவின் உடலிலும் தளர்ச்சி கூடியது. வெகு நேரம் நிற்கையில் உடல் நடுங்கியது. பிடிவாதமாய் வேலையை தொடர்ந்தாள். இன்னும் கொஞ்ச காலம்தானே என்று மனதை சமாதானப்படுத்தி கொண்டாள். 6 மாதங்களுக்கு பிறகு ஒரு நாள் அன்று வீட்டிற்கு வந்ததும் அவளை உற்சாகமாக வரவேற்றாள் மகள் தீபா. அம்மா, இன்னைக்கு உனக்கு சந்தோஷமான செய்தியை சொல்ல போறேன். எனக்கு கல்லூரியில் நடந்த நேர்முக தேர்வில் வேலை கிடைச்சிருக்கு. ரொம்ப பெரிய கம்பெனி, ஆரம்ப சம்பளமே 50,000. இந்த மாசமே வேலையில சேர சொல்லிட்டாங்க. இதை பாருமா அப்பாயின்மெண்ட் ஆர்டர். இந்த மாசத்தோட வேலையிலிருந்து நீ நின்னுடுமா ப்ளீஸ் என்றாள் தீபா. சந்தியா தலையாட்டினாள். அவளும் இதைத்தானே எதிர்பார்த்திருந்தாள். தீபாவின் மகிழ்ச்சி சந்தியாவையும் தொற்றிக்கொண்டது. கொஞ்சம் இருமா வந்துடுறேன் என்று அவசரமாக குளித்துவிட்டு ஈரக்கூந்தலுடன் சுவாமி படத்துக்கு முன் விளக்கேற்றினாள். கடவுளுக்கு நன்றி சொல்லி கடிதத்தை பிரித்து பார்த்தாள். பெரிதா ஏதும் புரியவில்லை என்றாலும் மகளின் பெயரை பார்த்ததும் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போனாள். இனி வாழ்க்கையில் அவளுக்கு வேறு எதுவும் தேவையில்லை. நாட்கள் நகர்ந்தன. தீபா வேலைக்கு போக ஆரம்பித்து விட்டாள். அவளுக்கு பிடித்ததை செய்து கொடுத்து வேலைக்கு அனுப்பி வைக்கவும் அவள் திரும்பி வந்து சொல்லும் கதைகளை கேட்பதிலும் சுவாரஸ்யம் கூடியது சந்தியாவிற்கு. தனக்கு அலுவலகத்தில் கொடுத்த லேப்டாப்பை இயக்குவதற்கு அம்மாவுக்கும் சொல்லிக் கொடுத்தாள் தீபா. சந்தியாவிற்கு எல்லாமே புதுமையாகவும் இனிமையாகவும் இருந்தது. ஏற்கனவே முடிவு செய்தபடி தான் இனி நிர்வாண மாடலாக இருக்கப் போவதில்லை என்னும் விவரத்தை சொல்ல ஓவியக் கல்லூரிக்கு சென்றாள் சந்தியா. என்ன இருந்தாலும் 2 பேர் வயிற்றை மானத்தோடு நிரப்ப உதவிய இடமாயிற்றே, நல்லபடியாய் சொல்லிவிட்டு தான் விடைபெற வேண்டும். தீபா படிப்பு விஷயத்தில் நல்ல பள்ளியில் சேர்க்கவும் கல்லூரியில் இடம் கிடைக்கவும் உதவியவர் இந்த பேராசிரியர். பலமுறை இக்கட்டான தருணத்தில் உதவிய நல்ல மனிதர், கனிவும் கருணையும் மிகுந்தவர். அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். மகளுக்கு கடைசி வரை அவள் இந்த வேலை செய்தாள் என்று தெரிந்துவிடக்கூடாது. அதற்கு முன் எல்லாவற்றையும் முடித்துவிட வேண்டும். இன்று ஓவியக் கல்லூரியில் நுழையும் போது மனம் லேசாக இருந்தது. தெளிவான மனதுடன் பேராசிரியரை சந்தித்து விவரத்தை சொன்னாள். நல்லதுமா, 20 வருடமாக எங்களுக்கு மாடலாக இருந்து உதவி இருக்கீங்க. இப்ப நீங்க எடுத்த முடிவு சரிதான். கடைசியா நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை சரியா காலை 11 மணிக்கு நீங்க இங்க வரணும். உங்களை மரியாதையோடு வழி அனுப்ப நினைக்கிறேன். என் அழைப்பை தட்டாம ஏத்துக்கோங்கம்மா என்றார் பேராசிரியர். அவர் சொல்லை மறுக்க மனமின்றி தலையாட்டினாள் சந்தியா. அன்றைய தினம் தீபா காலை 7 மணிக்கே வேலைக்கு புறப்பட்டு விட்டாள். மகளை வேலைக்கு அனுப்பிவிட்டு ஓவியக் கல்லூரிக்கு சென்றாள் சந்தியா. ஓவியக் கல்லூரி வாசலில் நின்றிருந்த மாணவர்கள் சந்தியாவை முகமலர்ச்சியுடன் வரவேற்றனர். வாங்கம்மா, உங்களை அழைச்சிட்டு வர சொன்னார் ஆசிரியர் என்றனர். சந்தியாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. இந்த கல்லூரியில் ஓவியம் வரையும் அறையை தவிர வேறு எங்கும் சந்தியா இதுவரை சென்றதில்லை. இப்போது எங்கே அழைத்து செல்கிறார்கள் என்று புரியாமல் குழம்பினாள். சிறியதொரு விழா அரங்கத்திற்கு மாணவர்கள் அழைத்து செல்ல அவள் உள்ளே நுழைந்ததும் அங்கிருந்த கூட்டம் எழுந்து நின்று கைத்தட்டி சந்தியாவை வரவேற்றது. பேராசிரியர் கை குவித்து வரவேற்று மேடையில் நடுநாயகமாய் இருந்த நாற்காலியில் சந்தியாவை அமர வைத்தார். தயக்கத்துடன் அமர்ந்தாள் சந்தியா. சற்று நேரத்தில் கல்லூரி முதல்வர் விழா அரங்கில் நுழைந்து ஒலிபெருக்கியின் முன் நின்றார். மகளிர் தினத்தன்று வருடந்தோறும் விழா நடத்தி ஏதேனும் ஒரு துறையில் சாதனை படைத்த சிறந்த பெண்மணியை வரவழைத்து மரியாதை செய்வது நம் கல்லூரியின் வழக்கம். இந்த வருடம் யாரை அழைக்கலாம் என்று யோசித்த போது நமது பேராசிரியர் தகுதி வாய்ந்த நபரை நமக்கு அடையாளம் காட்டினார். அவர் வேறு யாரும் இல்லை, இதோ இங்கே அமர்ந்திருக்கும் சந்தியா அவர்கள்தான். நம் கல்லூரி மாணவர்களுக்காக கடந்த 20 வருடங்களாக மாடலாக இருந்தவர். செய்யும் தொழிலை புனிதமாக கருதி முழு அர்ப்பணிப்புடன் சேவையாற்றியவர். தாய்மையின் இன்னொரு வடிவில் அவரை காண்கிறேன். அவரின் தன்னலமில்லாத சேவைக்கு தலைவணங்கி கல்லூரியின் சார்பாக சிறந்த பெண்மணி விருதை வழங்கி சிறப்பிப்பதில் பெருமகிழ்வு அடைகிறேன் என்று பேசிவிட்டு பொன்னாடை போர்த்தி விருதை வழங்கினார். அதை வாங்கும் போது சந்தியாவின் கரங்கள் நடுங்கின, கண்கள் கலங்கின. அரங்கு நிறைந்த கரவொலிக்கு நடுவே அவள் விருதை பெற்றுக்கொண்டதும் அவளை பேச அழைத்தார் பேராசிரியர். என்ன பேச வேண்டும் என்று தெரியாத போதும் ஒலிபெருக்கி முன் வந்து நின்றாள் சந்தியா. எல்லோருக்கும் வணக்கம். இந்த நிமிஷம் என்ன பேசணும்னு யோசிக்காம மனசுல பட்டதை பேசுறேன். இதுதான் என் முதல் மேடை. பேராசிரியர் ஐயாவுக்கு வாழ்நாள் முழுக்க நன்றி கடன் பட்டிருக்கிறேன். கையில் பச்சை பிள்ளையோட நின்ன போது பிழைக்க வழிகாட்டினாரு. ரொம்ப படிக்காத நான் வேற வழி இல்லாம தான் இந்த வேலையை ஏத்துக்கிட்டேன். இதுவரை இந்த வேலையை செய்யும் போது குற்ற உணர்வு என் உள்ளத்தில் இருக்கும். இப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளப்பட்டோமே என்று வருத்தப்பட்டிருக்கிறேன். இப்போதுதான் உணர்கிறேன். தாயொருத்தி பாலூட்டுகையில் அந்த குழந்தை தாயை நோக்கும் மனநிலையில்தான் இங்கிருக்கும் மாணவர்கள் என்னை பார்த்தனர் என்பதை. சமூகம் எப்படி வேண்டுமானாலும் பார்க்கட்டும், இங்கு யார் மனதிலும் களங்கமில்லை. இப்போது என் மனதிலும் குற்ற உணர்வில்லை. 20 வருடங்களாக என்னையும் என் மகளையும் காப்பாற்றிய தொழிலை தெய்வமாக கருதுகிறேன். கலையை கலையாக மட்டுமே பார்க்க வேண்டும் என்ற மனமுதிர்ச்சியோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் என்று சந்தியா பேசி முடித்ததும் மீண்டும் கரவொலி. மாணவர்கள் அவளின் ஆளுயர ஓவியத்தை வரைந்து பரிசாக கொடுத்தனர். சந்தியாம்மா, இது எங்களின் நினைவு பரிசு. மாணவர்களின் அன்பில் அவள் மனம் நெகிழ்ந்தது. அந்த கூட்டத்தின் மூலையில் இருந்த தீபாவிற்கும் கண்கள் கலங்கின. 3 மாதத்திற்கு முன் எதேச்சையாக அம்மாவை பார்க்க வந்த இடத்தில் அவள் உண்மையை தெரிந்து கொண்டாள். முதலில் அதிர்ச்சியாக இருந்தாலும் அம்மாவின் தியாகம் பெரிதாக தெரிந்தது. அம்மாவை கேள்வி கேட்டு சங்கடத்தில் ஆழ்த்த அவள் விரும்பவில்லை. அம்மாவின் பணிக்கு கிடைத்த இந்த கௌரவம் மிகவும் மகிழ்ச்சி அளித்தது. பேராசிரியரிடம் அம்மாவிடம் இதை பற்றி சொல்ல வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டாள் தீபா. அதனால் வந்த சுவடே தெரியாமல் வெளியேறினாள். இன்று கூட அவர் கொடுத்த தகவலின்படிதான் விழாவிற்கு வந்தாள். கூட்டத்தில் ஒரு ஓரமாய் அமர்ந்தபடி அம்மாவையே பார்த்து கொண்டிருந்தாள். நல்ல வேளை அம்மா இப்போதும் அவளை பார்க்கவில்லை. அவள் மனதில் அம்மா இன்னும் ஒருபடி உயர்ந்து தெய்வமாக தெரிந்தாள். கலை சிந்தனையோடு நோக்கும்போது இந்த தொழிலும் புனிதம்தானே. எந்த ஒரு விஷயமே நம்ம பார்க்குற பார்வையை பொறுத்தது தாங்க.
இந்த கதை நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.